அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம், சித்திரை மாதம் பதிமூன்றாம் திருநாள், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி, திரையோதசி திதி, தேய்பிறை, சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம், பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போகிறது மன நிம்மதியை கொடுக்கும். மெயின் விஷயம் என்னன்னா, இன்றைய நாள் வந்து கிட்டத்தட்ட நாலு நட்சத்திரங்கள். சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னா சனி நட்சத்திரம், செவ்வாய் பூச நட்சத்திரம் அப்படின்னா சனி நட்சத்திரம், புதன் உத்திரட்டாதி நட்சத்திரம் அதனால சனி நட்சத்திரம், சுக்கிரன் என்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி அதனால சனி நட்சத்திரம். நாலு முக்கியமான கிரகங்கள், மேஜர் கிரகங்கள் எல்லாமே சனியுடைய நட்சத்திரத்தில், சனியுடைய ஆளுமையில் முழுக்க முழுக்க இந்த உலகமே தத்தளிக்கக்கூடிய நாளா இருக்கும். இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதே மாதிரி இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இந்த ரெண்டு நாட்கள் இந்த உலகம் மறக்கவே மறக்காது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சனிக்கிழமை, சனி வாரம், பஞ்சாங்கங்கள்ல ரொம்ப முக்கியமானதே அதுதான். நட்சத்திர ஸ்தானமும் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி, மீன ராசினா ஜலராசி, ஜலராசியில ஐந்து கிரக சேர்க்கை, திரிகோணத்துல கூடிய Kadagam த்திலையும் செவ்வாய் சனியோடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கு, பரமநீச்சமான ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கு. நீர் அழிவுகள், ஃப்ளட்ஸு, சுனாமி, அதே மாதிரி ஆஹ், கடலுக்குள்ள பூகம்பங்கள், கப்பல் விபத்து, தீ விபத்து, இந்த மாதிரி ஃப்ளைட்டு கிராஷு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கலாம். எதிர்பாராம ஃபயர் ஆக்சிடென்ட், பாம்பிங், எல்லா விதமான அசம்பாவிதங்களும், கடுமையான சீற்றங்களும், கடுமையான நேச்சுரல் கெலாமிட்டியும் நடக்கக்கூடிய ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தயவுசெய்து நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, ஆஞ்சநேயர் வழிபாடு தவிர வேற எதுவுமே செட் ஆகாது. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கின்மத ராம தூத கிருபா சிந்து மத்காரியம் சாதய பிரபோ. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கின்மத ராம தூத கிருபா சிந்து மத்காரியம் சாதய பிரபோ. இந்த ஸ்லோகத்தை தயவு செய்து வீட்டுல எல்லாருமே சொல்லுங்க. உலகத்துல உங்களுக்கு யார் யாரெல்லாம் தெரியுமோ அத்தனை பேருக்கும் இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்லுங்க. ஆஞ்சநேயரும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி மட்டும்தான் அதை காப்பாற்ற முடியும். ஏன்னா மீன ராசிங்கிறது கடல் ராசி, நீர் ராசி. அந்த நீர்லயே வந்து ஃப்ளைட்ல டிராவல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பிரிட்ஜை கட்டி அந்த ஆஞ்சநேயர் ராமதூதன், அதாவது ராமதூதனாக இருந்து அந்த ராமனை வந்து ஆஹ் ராமேஸ்வரத்துல இருந்து ஸ்ரீலங்கா வரைக்கும் பயணம் பண்ண வச்சிருக்கார். அதனால ஆஞ்சநேயரையும் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியும் வழிபாடு செய்யறது, இந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய தெய்வம்ங்கிறது ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய சேது மாதவ சுவாமி. அவரை வழிபாடு செய்யறதை தவிர வேற எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. வணங்கிக்குங்க. ஒருவேளை நீங்க சைவ வழிபாடு செய்யணும்னா திருச்செந்தூர் முருகனை தான் மனசார வணங்கணும். திருச்செந்தூர்லயே கடல் உள்வாங்கும், அதுதான் உண்மை. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இதை மட்டும் தயவு செய்து பண்ணுங்க. பனிரெண்டு ராசிகளும் கவனமா இருக்கக்கூடிய நாள். மேஷ ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தயவுசெய்து அலைச்சல்கள், பயணங்கள், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல போறது, ஃப்ளைட்டு ஏர்போர்ட் பக்கத்துல போறது, எங்கெல்லாம் இந்த பஸ் ஸ்டேஷன் பக்கத்துல போறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம இருக்கிறது நல்லது. மறதி, டென்ஷன், ஹெல்த் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனம், அக்கறை, பண மோசடி, பண நஷ்டம், இந்த மாதிரி நிறைய செய்திகள் இன்றைய நாள் கண்டிப்பா வரக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல நீங்க மாட்டாம இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு பண நஷ்டம் ஏற்படலாம். மூத்தவங்களுடைய ஹெல்த்ல பயங்கர பிரச்சனை கொடுக்கலாம். உடம்புல விட்டமின்ஸ் குறைபாடு ஏற்படலாம். கால் முட்டி பாதிக்கலாம். நண்பர்கள் ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு எதிராக தான் இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. சகோதர சகோதரிகள், மைத்துனன், எந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் கவனமா இருந்தது தான் பெட்டர். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ஸ்தானத்துல கடுமையான அவதிகள், ஹெவி ப்ரெஷர், அதே மாதிரி தொடை பகுதிகள், அதே மாதிரி ஒரு கண்டிப்பா வீட்டுல ஏதாவது ஒரு கர்மா சம்பந்தப்பட்ட செய்தி காதுக்கு வரும். நெகட்டிவ் செய்தி காதுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்த ரெண்டு நாள்ல. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. உத்தியோகத்துல எவ்வளவு அளவுக்கு நீங்க பொறுமையா ஹேண்டில் பண்ண முடியுமோ அவ்வளவு ஹேண்டில் பண்றதுதான் பெட்டர். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேதுமாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் அதிகவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தில் அதிகவனமாக இருக்க வேண்டும். எங்கேயாவது பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. அதே மாதிரி ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஹெல்ப் பண்ணுங்க. ஆக்சுவலா வந்து இயற்கை பேரிடர் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஒரு நாளை நம்ம எடுத்துக்கலாம். நேத்து, இன்னைக்கு, நாளைக்கு மூணு நாளுமே மோசமா தான் இருக்கு. அது இன்னைக்கெல்லாம் உச்சகட்டமா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. வெளிநாடுகள்ல பாதிப்பு, கடல் சம்பந்தப்பட்ட கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய சீற்றங்கள் அதிகமா இருக்கும், பார்த்துக்கணும். கடகராசி நண்பர்கள் முடிஞ்ச அளவுக்கு வீட்டுல பெரியவங்களையும் பிரயாணங்கள், ஃப்ளைட் டிராவல் இதெல்லாம் கவனமா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படும். ஃப்ளைட்டு மட்டும் கிடையாது, பஸ்ஸு, ஆட்டோ எப்படி போனாலும் சரி, லாங்கா போறவங்க கவனமா இருங்க. நம்பிக்கை துரோகங்கள் நிறைய கே- கேள்விப்படக்கூடிய நாளா இருக்கு. லாயல்ட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதை மட்டும் பார்த்துங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியானர் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எங்கேயும் போய் லாக் ஆயிடாதீங்க. போனேன் தபான்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பஸ்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால உட்காந்துட்டேன். இல்லைன்னா நம்ம சுச்சுவேஷன் சரியில்லாதனால நம்ம ஒரு இடத்துல உட்கார வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு அப்படின்லாம் வந்து நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு, பார்த்துங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க பொறுமையை கையாள்வது, பொறுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அடிவயிறு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தில் அக்கறை காட்டி இருந்தா பெட்டர். டென்ஷனு, கோபம், பதட்டம், லீகல் கேசஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்மளை டிஸ்டர்ப் பண்ணலாம். அதனால கவனம் காக்கக்கூடிய நாள். ஹெல்த்தில் தான் ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு பார்ட்னருடைய ஹெல்த் கவனமா இருக்கணும். லைஃப் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர் இதெல்லாம் நடக்கும். மெயினா நம்பிக்கை துரோகங்கள், அக்கௌண்ட்ஸ்ல குளறுபடிகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு எதிராகவே இருக்கும்.
அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து யாரையும் நம்பாதீங்க, அவ்வளவுதான். எதுவா இருந்தாலும் சரி, நீங்க எச்சரிக்கையா இருந்தா முன்னேறி போறது தான் பெட்டர். இந்த மாதிரி நாட்கள்ல மற்றவங்களை நம்பி வேலை கொடுத்தீங்கன்னா அது முடிஞ்சது, அவ்வளவுதான். அதனால எதுவா இருந்தாலும் நீங்களே எடுத்து பண்ணுங்க, தப்பு கிடையாது. வயிறு பாதைகள் ஒரு சில பேருக்கு ஏற்படலாம். கழிவுகள் போகக்கூடிய பாதைகள்ல கவனமா இருக்கணும். மற்றபடி பெருசா ஒன்றும் நடக்காது, தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிபராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பகையை பாராட்டாதீர்கள், கடன்ல போய் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி ஏதோ பெருசா பண்றோம்னு நினைச்சிட்டு நிறைய பிரச்சனையில போய் மாட்டிக்காம இருக்கிறது தான் நல்லது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா செயல்படுவது, பொறுமையாக இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்யறது நரசிம்மரை தான் நீங்க வழிபாடு பண்ணணும். ராசியா நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது ஆண்டவனுடைய அனுகிரகம் இருக்கும் பொழுது யாருமே உங்களை எதுவுமே பண்ண முடியாது. ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்க ஹெல்த், நோய் எதிர்ப்பு சக்தி கவனமா இருக்கணும். உங்க குழந்தைகளுடைய ஹெல்த், பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், பாட்டி தாத்தா, வீட்டுல பெரியவங்க, இவங்க ஹெல்த் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி பயணங்கள், தூரதேச பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், இதெல்லாம் பண்றீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கிறது தான் பெட்டர். தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டிக்காம இருக்கிறது முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கம்மி தான் இன்றைய நாள். அதனால நீங்க வந்து உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்கள், பிளானிங் சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்கள், தாய் சம்பந்தப்பட்ட சமாச்சாரங்கள், இது எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கிறது. மெயினாக ஹார்ட்டு, செஸ்ட்டு, லங்ஸ் இதெல்லாம் ஏதாவது ஒரு விதமான பிரச்சனைகள் வரலாம், கவனமா இருக்கணும். எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. ஸோ அதுலேயும் இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க எல்லாத்துலயுமே நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றங்கள் வேண்டாம். மறதி பயங்கரமா இருக்கலாம். மனசுல ஒரு கோபம் வரலாம்.
இன்ஃபேக்ட் ஒரு விதமான இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லலாம், இல்லை கோவம், எந்த மாதிரி வேணால் சொல்லலாம். இது எல்லாமே நமக்கு ஒரு சிந்தனையை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். கூட இருக்கிறவங்க, இளைய சகோதரன் சகோதரிகள், நட்பு, தோள்பட்டைகள், கழுத்து, தொண்டை, இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம். கவனமா இருக்கணும். கம்யூனிகேஷன்ல நிறைய டிராப் ஆகும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மெயினாக இந்த நாள் மழை சம்பந்தப்பட்ட விஷயங்களினாலும் ஒரு சில பாதிப்புகள் கொடுக்கலாம். கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயரை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமை, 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 பேச்சில் பொறுமை, பேச்சில் பண செலவு பண்றதுல பொறுமை, அவசரப்பட்டு எந்த விஷயத்தையுமே ஹேண்டில் பண்றதெல்லாம் பார்த்துக்கணும். பணம் கும்புன்னு செலவாகும். சுபகாரியங்களுக்காக செலவாகலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக செலவாகலாம், குழந்தைகளுக்காக செலவாகலாம். ஆனா இந்த மாதிரி நாட்கள்ல உங்களுக்கு நிறைய பேருக்கு முகத்துல பிரச்சனை, சளி தொந்தரவுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்தவங்களோட ஹெல்த்ல கவனம் காக்கணும். மெயினா ஒய்ஃபோட ஹெல்த்ல, கணவனா இருந்தா மனைவியா இருந்தா கணவரோட ஹெல்த்ல அக்கறை காட்டக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான பயணங்கள், இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், சிந்தனைகள், அனவசியமான சண்டை சச்சரவு, வெளியூர் வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய நபர்கள்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். தயவு செய்து எங்கேயாவது ஸ்டேஷன், பஸ் ஸ்டேஷன் போறேன், அதாவது எந்த இடத்துல டிரான்ஸ்போர்ட்லாம் கூடுதோ அந்த இடத்துக்கு நம்ம அவாய்ட் பண்றது பெட்டர். புரியுதுங்களா? அதே மாதிரி கடல் பிரயாணம், ஃப்ளைட் பிரயாணம், ட்ரெயின் பிரயாணம், எந்த விதமான பிரயாணமா இருந்தாலும் சரி, அலைச்சலா இருந்தாலும் சரி, கவனமா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களை ஹெல்த்ல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய நாள். ஆஞ்சநேயரை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.